ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இப்போது காசாவிலிருந்தும் இஸ்ரேலிருந்தும் சில முக்கியமான தகவல் வந்திருக்கு. அதை குறித்து இந்த காணொலியில பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல காசாவுடைய நிலவரத்தை பார்க்கும்போது இப்போது டைரல் பலால போரானது வந்து உச்சம் தொட்டு கொண்டிருக்குன்னு சொல்லலாம். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இஸ்ரேல் ராணுவம் மத்திய காசாவிலையும் வந்து தரை வழிக்கு வந்து உள்ள நுழையிறதுக்கான திட்டங்களை போட்டுட்டு இருக்காங்க. அதிகமாக இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து பார்த்தா வடக்கு காசா, தெற்கு காசா, ரஃபா பகுதின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்து தாக்குதல் நடந்திருக்கும், தரைவழி தாக்குதல்கள். ஆனாலும் வந்து பார்த்தா மத்திய காசால அதிகமாக வந்து நடத்தப்படலைன்னு சொல்லலாம். இப்ப அதுக்குதான் படைகளை அனுப்பி உள்ள வந்து தாக்குதல் செய்யறதுக்கான திட்டங்களை போட்டுட்டு இருக்காங்க. இந்த மத்திய காசா பக்கத்தாலதான் பார்த்தா நெட்சரிம் பகுதி இருக்குது. அதுக்கு பக்கத்தால பார்த்தா வடக்கு இருக்கும். வடக்குக்கும் மத்திய காசாக்கு நடுவுல தான் அந்த நெட்சரிம் காரிடோர் இருக்கும். அந்த நெட்சரிம் காரிடோர்ல வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய உளவு தளங்கள், இராணுவ தளங்கள்னு சொல்லி எல்லாமே அங்கிருந்து தான் வந்து இன்ஃபர்மேஷன்லாம் போயிட்டு இருக்கும். அவங்க தாக்குதல் செஞ்சுட்டு இருப்பாங்க. வடக்குக்குள்ள வந்து யாரையுமே போக விடாம வெளியேற விடாம அவங்க தடுத்துட்டு இருக்கிறதே அந்த நெட்சரிம் காரிடோர்ல இருந்து தான். அந்த நெட்சரிம் காரிடோர்ல இருந்து தான் இப்ப வந்து பார்த்தா மத்திய பிரதேசத்துக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா தாக்குதலுக்கான எல்லா ஒரு முயற்சியும் வந்து போய் கொண்டிருக்கும். அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இன்னைக்கு வந்து அதிகமான தாக்குதல் நெட்சரிம் பகுதியில நடந்திருக்குது. போராளிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா பதினைந்து மோட்டார் குண்டு தாக்குதல்களை வந்து நெட்சரிம் பகுதியில இருக்கக்கூடிய அந்த உளவு தளத்தை நோக்கி வந்து தாக்கியிருக்காங்க. அதுல வந்து பலரும் செத்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இவங்க தரைவழி தாக்குதலை கிட்டத்தட்ட முடிச்சிட்டோம், நாங்க வெளியேற போறோம்லாம் அறிவிச்சாங்க. ஆனா அறிவிச்சும் கூட இப்ப பார்த்தா பதினஞ்சு நாளாக தரைவழி தாக்குதல் இன்னும் அதிகமாயிட்டு இருக்கு. வான் தாக்குதலும் அதிகமாயிட்டு இருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே அறுபது பேத்துக்கு மேல இறந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு வாரமா பார்த்தா ஐம்பதுல இருந்து நூறு பேர் வரையும் தினமும் இறக்குறாங்க. நூறுல இருந்து இருநூறு பேர் வரையும் தினமும் படுகாயமடைந்து கொண்டிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களே சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, நாங்க எங்க போறதுன்னே தெரியல, ஒரே நெருப்பு மழையாகவே எங்க மேல பொழியப்பட்டுட்டு இருக்கு, நாங்க போற இடமெல்லாமே நெருப்பா இருக்கு, நாங்க நெருப்புல தத்தளித்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அவர்கள் உருக்கமாக வந்து பார்த்தா அல் ஜசீராவிலேயே இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. இதே நேரத்துல இஸ்ரேல்ல பார்க்கும்போது இஸ்ரேல் மக்கள் என்ன இருக்காங்கன்னா இன்னைக்கு வந்து இன்னும் அதிகமாக டெல் அவியூல ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. அதுலயும் எந்த காரணத்துக்காகனா, இதுவரையும் நம்ம பார்த்தோம்னா பிணை கைதிகளுக்காக வந்து போராட்டம் செய்வாங்க. அதை விட்டா என்ன சொல்லுவாங்கன்னா நெத்தன்யாகுவே பதவி விலகணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தா டெல் அவியூ பாதுகாப்பை வந்து இழந்துருச்சு. இப்ப டெல் அவியூ அப்படிங்கிறது சேஃப் ஜோன்ல இல்ல. அதனால வந்து என்ன பண்ணிருக்காங்க, இவங்க ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்காங்க. முதல்ல வந்து வடக்குலாம் வந்து சேஃபா இல்லை அப்படிங்கறனால அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து கொந்தளிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களை கொண்டு வந்து ஊருக்குள்ள தங்க வச்சாங்க. இப்ப பார்த்தா தலைநகரமே சேஃப் இல்லை அப்படின்னு எல்லா மக்களுமே வந்து எல்லாமே இந்த நெத்தன்யாகுனாலதான் இந்த போற முடிவுக்கே கொண்டு வராம இழுத்துட்டு இருக்காரு. எல்லாருமே அங்க பாலஸ்தீனத்துல வந்து என்ன சொல்றாங்க, போரை நிறுத்தினா நாங்களும் தாக்குதலை நிறுத்துவோங்கிறாங்க. ஆனா நெத்தன்யாகு நிறுத்தாம இருந்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு முதல்ல நீங்க பதவி விலகுங்க, வேற ஒரு ஆட்சியை கொண்டு வாங்க, உங்களுடைய தலைமையின் கீழே எங்களால வாழ முடியல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் இன்னைக்கு ரொம்பவே கொந்தளிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் ஹவுதிக்களுடைய அந்த தாக்குதல் தான். எல்லாத்துக்கும் மேல இன்னொரு வார்த்தை, ஹவுதிக்கள் என்ன சொன்னாங்க, இன்னி யாராவது உயிர் வாழணும்னு நினைச்சா டெல் அவியூ விட்டு எங்கேயாவது போயிருங்க, நாங்க தொடர்ந்து அங்கதான் தாக்குதல் செய்ய போறோம்னு வேற சொல்லியிருக்காங்களா.
அது வேற இவர்களுக்கு என்னவா இருக்குன்னா பயமாக இருந்துட்டு இருக்கு. முதல் தாக்குதலே அப்படி இருந்துச்சு, இனி வந்து வரக்கூடிய தாக்குதல் எப்படி இருக்கும்னு சொல்லி யோசிக்கவே முடியாம போயிட்டு இருக்கு அந்த மக்களுக்கு. அந்த பயத்துலதான் அவங்க போராடிட்டு இருக்காங்க. இதே சமயத்துல அவங்களுடைய ஊடகத்திலேயே சில தகவல்கள் வெளிவருது. அது இன்னுமே அவர்களுக்கு ஆபத்தாதான் இருந்துட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஏவுனாங்களே ஒரு ட்ரோனு, அது வந்து பார்த்தா ஹவுதிகளுடைய சொந்த தயாரிப்பு தான். ஏன்னா வந்து எப்ப பார்த்தாலும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ஈரான் தான் இவங்களுக்கு கொடுத்துச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. வந்து அந்த ஏவுகணையை எடுத்து இவங்க ஆராய்ச்சியில பண்ணி பார்ப்பாங்க, எல்லா இடத்துலயுமே விழுந்தா கண்டுபிடிச்சிருவாங்க. இந்தியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு ஆயுதம் போய் இஸ்ரேல் அதை காசாவுக்கு மேல உபயோகப்படுத்துச்சு அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிச்சாங்க? காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் அந்த ஆயுதத்தை எடுத்து பார்க்கும்போது மேட் இன் இந்தியான்னு போட்டிருக்கு. அந்த மாதிரிதான் வந்து இவங்க செக் பண்ணி பார்த்ததுல இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஹவுதிகளுடைய சொந்த தயாரிப்பு, இது அவர்களுக்கு வேற யாரும் கொடுக்கல அப்படின்னு இருக்காங்க. இதுல என்ன பிரச்சனைனா, இவ்வளோ ரெண்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணிட்டு வர அளவுக்கான ஏவுகணைகளை அவங்க சொந்தமாவே தயாரிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல என்னது, ரேடார்லயே சிக்கல. டெல் அவிவ் சுத்தி வந்து பார்த்தா அவங்க அயன் டோமு, ட்ரோன் டோமு, ஒவ்வொரு ரேஞ்சுக்கும் ஒவ்வொரு பாதுகாப்பு சாதனத்தை வச்சிருக்காங்க. அந்த மாதிரி மிக முக்கியமாக அங்க அஞ்சு சாதனம் இருக்கு. நமக்கு தெரிஞ்சது அயன் டோமும் ட்ரோன் டோம் மட்டும் தான் தெரியும். இன்னும் ஆனா நிறைய விஷயங்கள் அங்க இருந்துட்டு இருக்கு. ஆனா எதுடைய கண்ணுலையுமே வந்து புலப்படாம வந்து தாக்கிருச்சு அப்படிங்கும் போது அதுலயும் அது அவங்களுடைய சொந்த தயாரிப்புன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஊடகத்திலேயே வெளியிட்டணும். அந்த மக்கள் இப்ப பயப்படுறாங்க. அவங்க டெல் அவிவை குறி வச்சுட்டாங்க, இனி எங்களுக்கு என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் எல்லாம் கொந்தளிப்புல இருந்துட்டு இருக்காங்க. இதற்கு நடுவுல வந்து பார்த்தா நெத்தன்யாகு வந்து அமெரிக்காவுக்கு போறது என்ன பண்ணியிருந்தாரு, கேன்சல் பண்ணி வச்சிருந்தாரு. எப்ப வந்து ஹவுதிக்கள் இருந்து தாக்குதல் வந்துச்சோ அதுக்கப்புறம் பயந்துட்டு கேன்சல் பண்ணிட்டாரு, நாங்க போல, நான் அந்த காங்கிரஸ்ல போய் ஒரே நிகழ்த்தல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, மறுபடியும் அதை வந்து ரெஷ்யூம் பண்ணி இல்ல நான் போறேன்னு சொல்லியிருந்தாங்க. அது நாளைக்கு போறதாக வந்து சொல்லப்படுது. அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கா கவர்மெண்ட் இப்ப என்ன சட்டம் போட்டு வச்சிருக்காங்கன்னா, யாரும் வந்து நெத்தன்யாகு வரும்போது ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் செஞ்சிடக்கூடாது, செஞ்சீங்கன்னா உங்களை பிடிச்சி ஜெயில போட்டுருவோம்னு சொல்லிட்டு பத்து நாளாவே அவங்க ரூல்ஸ் போட்டுட்டாங்க. பத்து நாளைக்கு முன்னாடி இருந்தே சொல்லிட்டாங்க. ஆனாலும் அங்க ஒரு கூட்டம் நெத்தனியாகவே கைது செய், நெத்தனியா திரும்பி போ, நீ இங்க வந்து பேசாத, நீ ஒரு இனப்படுகொலையாளர்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து போர்டுல எழுதி வச்சு இப்பவே வந்து ஒரு கூட்டம் திரண்டுருச்சு. அங்க வந்து நெத்தனியாக வந்தா கோஷமிடுறதுக்காக. என்னதான் வந்து ரூல்ஸை போட்டாலும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அதை ஃபாலோ பண்ற நிலைமையில இப்ப இல்ல. அந்த அளவுக்கு வந்து இந்த போர் அப்படிங்கிறது அங்கேயும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. இதுல ஒரு நல்ல விஷயமா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது இதுல ஒரு நல்ல விஷயமா ஜோ பைடன் வந்து பார்க்கும்போது இந்த பதவியை விட்டு, அதாவது ஜனாதிபதி பதவிக்கு நிக்கிறதை விட்டு விலகி அதுக்கு பதில் வந்து கமலா ஹாரிஸை வந்து நிறுத்த வைக்க போறாங்க. இப்ப இதனால எவ்வளவு பெரிய நல்லது நடக்கும்னு கேட்டா நம்ம வந்து எதையுமே வந்து உறுதியா சொல்ல முடியாது. அங்க முழுக்க வந்து யூதர்கள் தான் இருந்துட்டு இருக்காங்க. யூதர்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க தான் ஆட்சிக்கு வந்து அமைக்கப்படுவாங்க, அப்படிதான் வந்து கொண்டு போவாங்க. இருந்தாலும் வந்து அப்படி ஒரு ஆட்சி மாற்றம் வரும்போது ஏதாவது ஒரு வழி பிறக்குதா அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி கூட கமலா ஹாரிஸ் ஒன்று ரெண்டு தடவை வந்து இஸ்ரேலுக்கு எதிராக பேசுற மாதிரி வந்து காசாவுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி பேசியிருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்தா ஓட்டுக்காக தான், அதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் வந்து இருந்தாலும் அவங்களுடைய ஆட்சி மாற்றம் வந்தா அது ஒரு எதிர்பார்ப்பை கொண்டு வரும். ஆனா என்ன விஷயம்னா, ட்ரம்ப்புக்கு இப்ப வந்து நிறைய வந்து ஆதரவு அங்க சேர்ந்துருச்சு.
ஜோ பைடன் நின்று ட்ரம்ப் நின்னா ட்ரம்ப் தான் ஜெயிப்பாரு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனாலதான் ஜோ பைடனை எல்லாரும் விலகி போங்க, உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்க உளறிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு முரண்டு பிடிச்சிட்டு தான் இருந்தாரு. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எலெக்ஷனுக்கு டொனேஷன் மாதிரி ஒவ்வொரு கட்சியும் வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. அங்க இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, யாருக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்களோ கட்சிகளுக்கு அவங்களுக்கு அவங்க காசு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஃபேவரா தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தா எல்லா நாட்டிலயுமே இருக்கக்கூடிய விஷயம்தான். பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் தான் காசு போட்டு தான் இவங்கெல்லாம் வந்து ஆட்சியெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஜோ பைடனுக்கு காசு கொடுக்கறக்கே ஆள் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரொம்ப குறைவா வந்து கலெக்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப வந்து கமலா ஹாரிஸை வந்து சொல்லியிருக்காங்க. சொல்லி கொஞ்ச நேரத்திலேயே அந்த கலெக்ஷனுடைய அமௌண்ட் வந்தா பதினஞ்சு மில்லியன் டாலர் அளவுக்கு வந்து கலெக்ட் ஆயிருக்காமா. அப்படியே போயிட்டே இருக்காமா, கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஜோ பைடன் நின்னா தோத்து போயிடுவாரு, அவருக்கு எதுக்கு நம்ம காசு கொடுக்கணும், அதுக்கு வந்து கமலா ஹாரிஸ் வந்தா கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஹிலாரி கிளின்டன் நிக்கிறதாகவும் ஒரு பேச்சு இருந்துட்டு இருந்துச்சு. இப்ப வந்து கமலா ஹாரிஸ், அதாவது இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களை தான் வந்து நிறுத்த போறாங்க. இவங்க வந்து ஒரு புது கேண்டிடேட் தான். ஆனா ஹிலாரி கிளின்டன் என்ன நல்லாவே வந்து ட்ரம்ப்புக்கு வந்து டஃபா இருக்கும். ஆனா அவர்களை நிறுத்தவில்லை. அதனால வந்து இது கருப்பு வெள்ளைக்கு நடுவுல இருக்கக்கூடிய போட்டி மாதிரி பாக்குறாங்க. ட்ரம்ப் அப்படிங்கிறவங்க அமெரிக்காவை சேர்ந்தவங்க, வெள்ளையர்கள். அதே மாதிரி கமலா ஹாரிஸ்னா கருப்புங்கிறாங்க, இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான பேச்சுகள்லாம் அங்க போயிட்டு இருக்கு. இருந்தாலும் அதுக்கு பதில் இவங்க வந்தாவே நிலைமை ரொம்ப மோசமாகாம ரெண்டு இனப்படுகொலையாளர்களுடைய கையில வந்து காசா சிக்காம இருக்கும். இல்லாட்டினா ட்ரம்பும் ஒரு இனப்படுகொலையாளர் தான், இன்னொரு பக்கம் வந்து நெத்தன்யாகுமே வந்து பார்த்தா ஒரு இனப்படுகொலையாளர் தான். ரெண்டு பேர்த்து கையிலயுமே சிக்கின மாதிரி ஆயிரும். ரெண்டு பேருமே வந்து முட்டாள்தனமாக அவர்களுடைய பதவிக்காக வந்து இழுத்துக்கிட்டு போகக்கூடியவங்களா இருப்பாங்க. எவ்வளவு தூரம் போக முடியுதோ அவ்வளவு தூரம் போவோம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய கேசுக. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் அதை பத்தி. ஆனா இப்போது இஸ்ரேல் வந்து பார்த்தா ஹவுதிகள் இருந்து எப்ப வேணா அட்டாக் வரும், அவங்க வந்து பதிலுக்கு நாங்க அடிப்போம்னு சொல்லிட்டாங்க, போரை நிறுத்துறதுக்கு நாங்க தயாரா இல்ல, நீண்ட நாட்களுக்கு செய்யறதுக்கு தயாரா இருக்கோங்கிறனால எந்த நொடி வேணா தாக்குதல் வரலாம் அப்படிங்கக்கூடிய அச்சத்திலேயே உறைந்திருக்கிறாங்க. ஹவுதிகள் அடுத்த கட்டமாக என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா அவங்க தாக்குறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் தான் இருக்குது. ஏன்னா அதை தான் அவங்க வந்து பேட்டி அளித்துட்டு இருக்காங்க. நம்ம மேலதிகமான செய்தி வந்தனும் அதை பற்றியான தகவலை அப்டேட் பண்ணலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.